எங்கடா முரளி, உன்னை போலீஸ்ல பிடிச்சு கொடுக்காம விட மாட்டேன். வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு? சோத்துல உப்பு போட்டு தானே சாப்பிடுறீங்க, தனியா போற பொண்ணுகிட்ட தகராறு பண்றீங்க. டேய் விடுங்கடா பொட்டைகளா, தைரியம் இருந்தா என் வீட்டுக்கார கூட இருக்கும்போது மோதுங்கடா, யாராவது வாங்கடேன் என மலர்விழி கத்தினாள். அவளின் வாயை பிரபு பொத்திவிட, நாங்க பொட்டையா ஆம்பளையான்னு இப்போ உங்ககிட்ட நிரூபிக்கிறோம் என்ன மச்சி என சொல்லிக்கொண்டே அவளின் தலைமுடியை கொத்தாக பிடித்தான் ரமேஷ். வாடா முரளி என நண்பனை அழைத்தான். குரூர எண்ணத்துடன் அருகில் நெருங்கிய முரளி, நீ எனக்கு தான் இத்தனை நாளா விட்டு வச்சிருந்த, ஆனா இப்போ என்னோட பொருள் வேற ஒருத்தனுக்கு போயிருச்சு, அத பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது என சொன்ன முரளி அவளின் முகத்தை அருகில் இழுத்தான். வேணாம் முரளி என மலரின் கண்களில் நீர் கொட்டியது. இதயம் வேக வேகமாக துடிக்க வியர்வை ஒரு பக்கம் வழிந்தது. முரளி சொல்றத கேளு என மலர் கத்தினாள். டேய் வாய பொத்துங்கடா என ரமேஷ் சொல்ல, முரளி வேணாம் என மலர் சொல்லி முடிப்பதற்குள் வாய் பொத்தினான். முரளி காம பார்வையுடன் அவளின் மாராப்பில் கை வைக்கும் நேரம் மலரு என முன்னால் குரல் கேட்டது. வெற்றி மாறன்தான் கண்கள் சிவக்க நின்று கொண்டிருந்தான். யார் அது என முரளியின் கூட்டாளிகள் மொத்தமாக திரும்பி பார்க்க வெற்றி ஆவேசமாக அருகில் வந்தவன் இரண்டு கைகளிலும் ரமேஷ் பிரபு இருவரின் கழுத்தை பிடித்து நசுக்கி தள்ளிவிட்டான். டேய் யார அடிக்கிற, யாருடா நீ என மணி வேகமாக அடிக்க வர அவனது நெஞ்சில் ஆவேசமாக எட்டி உதைத்தான் வெற்றி. ஐயோ அம்மா என கத்திக்கொண்டே எட்டி நின்று விழுந்தான் மணி. டேய் உன்ன என வெங்கடேஷ் மலரின் வாயிலிருந்து கையெடுத்து விட்டு அருகில் இருக்கும் செங்கல் ஒன்றை எடுத்துக்கொண்டு ஆவேசமாக வெற்றியின் மேல் வீச வர இந்த பக்கம் பிரபு எழுந்து வெற்றியின் கழுத்தை பிடித்தான். மாமா என மலர்விழி ஒரு பக்கம் கத்த முன்னால் வந்த வெங்கடேஷின் கீழ்ப்பாகத்தை நோக்கி உதைத்தான் வெற்றி. கழுத்தை பிடித்திருந்த பிரபுவை தலைமுடியை பிடித்து ஆவேசமாக பிடித்து கீழே தள்ளினான் வெற்றி. முரளி ஒருவித பதட்டத்துடன் ஹே வேணாம் விட்டுடு என அந்த இடத்தை விட்டு நகர அவனை வளைத்து பிடித்த வெற்றி கன்னம் கன்னமாக அறைந்தபடி, எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு பெண் பொண்ணு மேல கைய வைப்ப, உன்னை விடவா அடிச்சேன் என ஒவ்வொரு விரலாக படக் படக் என சத்தம் கேட்கும் வண்ணம் உடைத்து தள்ளினான் வெற்றி. டேய் விடுறா என சுருண்டு விழுந்தான் முரளி. என் பொண்டாட்டி மேல இப்ப கைய வைங்கடா என கைச்சட்டையை மடித்து விட்டபடி விழுந்து கிடக்கும் அனைவரையும் சினம் கொண்ட சிங்கமாக பார்த்தான் வெற்றி. ஆளுக்கு ஓரிடத்தில் கிடந்தார்கள். எழுந்து நிற்க முடியவில்லை. மலர் அதே இடத்தில் நடுங்கிக் கொண்டே கண்களில் கண்ணீர் வழிய நின்று கொண்டிருக்க அருகில் சென்றவன், மலர் ஒன்னும் இல்ல நான் இருக்கேன் என வெற்றி சொல்லி முடிக்கவில்லை. அதற்குள் தாவி அணைத்து கொண்டாள் மலர்விழி.
அவனது சட்டையில் முகம் புதைத்தபடி நடுங்கிக் கொண்டே அழுதாள் மலர். இல்லம்மா, நான் வந்துட்டேன்ல, இல்ல மலர் அழாதடி என சொல்லிக்கொண்டே வெற்றி அவளின் தலையை வருடிவிட மலரின் கண்ணீர் அவனது இதயத்தை நனைத்தது. உள்ளுக்குள் இனம் புரியா உணர்வு ஏற்பட அங்கே விழுந்து கிடந்தவர்களின் மேல் கோபம் கொழுந்துவிட்டு எரிய உடனே கமிஷனருக்கு போன் செய்தான் வெற்றி. கமிஷனர் வெற்றிமாறனுக்கு சீனியர் கமாண்டாவாக பட்டாளத்தில் பணிபுரிந்தவர். பாதியிலேயே வேலையை விட்டு இங்கு வந்து ஐபிஎஸ்ஸில் தேர்வாகி பணிபுரிகிறார். கமாண்டோ வெற்றிமாறன் ஸ்பீக்கிங். சொல்லுமாறா? வெற்றி சுருக்கமாக விவரத்தை எடுத்து கூற அடுத்து பத்தாவது நிமிடத்தில் இன்ஸ்பெக்டர் மற்றும் சப் இன்ஸ்பெக்டர் என ஒரு படையுடன் வந்து ஐந்து காலி பசங்களையும் அள்ளி கொண்டார்கள். ப்ரொபேட் கம்ப்ளைண்ட் கொடுங்க சார், வெளியவே வராத மாதிரி பண்ணிடுறோம் என கூறினார்கள். இப்போ உடனே நேர்ல வரேன், நீங்க முன்னாடி போங்க சார், என்னோட மிஸ்ஸஸ் கொஞ்சம் பயந்துட்டாங்க என வெற்றி கூற, ஓகே சார் பொறுமையா வாங்க என சொல்லியபடி அங்கிருந்து போலீஸ் வேன் சென்றது. மலர், மலர்விழி, ஒன்னும் இல்லம்மா, இங்க பாரு, அவங்கள போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்க என வெற்றி ஆறுதல் கூற அவள் இன்னும் இறுக்கி அணைத்து கொண்டு, ஒருவேளை நீங்க வராம போயிருந்தா என்னோட நிலைமை என மலர்விழி இன்னும் புதைந்து அழுதாள். ஏய் இங்க பாரு பாருமா, அதான் நான் வந்துட்டேனே, திங்க் பாசிட்டிவ், ஒன்னும் ஆல மலரு என அவன் முடிந்த மட்டும் சமாதானம் செய்தான். மலரு ஒன்னும் இல்ல, வா வீட்டுக்கு போலாண்டி, நான் இருக்கிற வரைக்கும் உன்னோட நிழலை கூட யாரையும் தொட விட மாட்டேன், எதுக்கு பயம்? ஆ? உனக்கு பயம் இருக்கக்கூடாது, நீ தைரியமா இருக்கணும் என சொல்லிக்கொண்டே எப்படியோ அங்கிருந்து நேராக வீட்டுக்கு அழைத்து வந்தான் வெற்றி. நல்ல வேளை வீட்டில் பல்லவி இல்லை, பொற்கொடியின் வீட்டுக்கு சென்றிருக்க கூடும் என நினைத்தான். அவளை அறைக்குள் அழைத்து சென்று கட்டிலில் அமர வைத்தான். அவள் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிக்க, ஹீட்டர் போட்டிருக்கேன், நீ குளிச்சுட்டு வா, அப்போ இன்னும் பெட்டரா ஃபீல் பண்ணுவ என சொன்னபடி அவளை பாத்ரூமில் தள்ளினான். அதே விசும்பலுடன் மலர் குளிக்கச் சென்றாள். அடுத்த நொடி வீட்டை பூட்டியவன் வண்டியை வேகமாக விட்டான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. ஏற்கனவே சரவணனை வரச் சொல்லியிருந்தான் வெற்றி. சரவணன் ஓவரால் ஃபார்மாலிட்டியை முடித்திருக்க வெற்றி வந்ததும் கையெழுத்து போட்டு கொடுத்தான். இப்போ எப்படிடா இருக்காங்க மலர்? வெற்றி ஸ்டேஷனில் இருந்து கிளம்பி கொண்டே, வீட்டுல விட்டு ஓடி வந்தேன்டா, அவளை பார்க்கும்போது நான் வீட்டுல இருக்கணும், அம்மா வேற தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டாங்க, நான் வரேன்டா சரவணா என சிட்டாக பறந்தான். மலர் குளித்து முடித்து வெளியே வரவும் வீட்டின் கதவு திறக்கவும் சரியாக இருந்தது. உடனே பதட்டத்தில் கண்களில் நீர் கோர்த்து கொள்ள, யாரது என அழைத்தாள். நான் தான் வந்துட்டேன் என அறைக்குள் நுழைந்தான் வெற்றி.
அவனை பார்த்ததும் தான் நிம்மதி வந்தது அவளுக்கு. இப்போ ஓகேவா என கேட்டுக்கொண்டே அவளின் அருகில் அமர்ந்தான். உம் என்றாள். வாய் வார்த்தைக்காகத்தான் அப்படி கூறுகிறாள் என நன்றாக தெரிந்து கொண்டான் வெற்றி. எதுவும் பேசாமல் சிறிது நேரம் அமைதியாக இருந்தான். விசும்பும் சத்தம் கேட்டது. வெற்றி மெல்ல நெருங்கி அமர்ந்தான் அவளின் பக்கம். மலர் அப்படியே விசும்பலுடன் இருக்க அவளின் எண்ணத்தை திசை திருப்பும் பொருட்டு, மலர், உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். அவள் வெற்றியை திரும்பி பார்த்தாள். நான் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது மாமான்னு கூப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங், அப்படி எதுவும் என்ன கூப்பிட்டியா என முகத்தை பார்த்தான் வெற்றி. கண்களை துளைத்து கொண்டவள் உம் கூப்பிட்டேன் என தலையை குனிந்து கொண்டே கூறினாள். வெற்றி ஒருவித ஆர்வத்துடன், ஏன் அப்படி கூப்பிட்ட? கனிதான் என்ன மாமான்னு சொல்லும், நீ ஏன் அப்படி கூப்பிட்ட என ஆசையுடன் பார்த்தான். உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் கூப்பிடல என மலர் தலையை குனிந்து கொண்டே சொல்ல, ஏ இல்ல, அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் கொடுக்குது என அவளின் கையை பிடித்தான் வெற்றி. அதன் பின் தயக்கத்துடன் கையை எடுத்துக்கொள்ள நினைத்தான். மலர் அவன் அருகில் நெருங்கி தோள் மேல் சாய்ந்து கொண்டாள். இதை வெற்றி எதிர்பார்க்கவில்லை. அவன் அவளின் தோள் மேல் கை போட்டுக் கொண்டான். மெல்லிய குரலில் மலர் பேசினாள். அக்கா சொன்னது உங்களை மாமான்னு கூப்பிடணும்னு. கல்யாணத்துக்கு முந்தையே உங்களை அப்படிதான் கூப்பிடணும்னு நினைச்சேன். உன்னை விட வயசுல பெரியவன் நான், அதனால இந்த மாமாவா என அவனது தாடைகள் இறுக தோள்பட்டையிலிருந்து கையை விலக்க நினைத்தான் வெற்றி. அப்படின்னு நான் சொன்னேனா என அவனது முகத்தை அண்ணாந்து பார்த்தாள் மலர். பின்ன எதுக்கு என்னங்கன்னு சொல்றது கொஞ்சம் அந்நியமா தெரியுது, அதான் மாமான்னு சொன்னேன். கனிமொழி போல என்ன நீங்க பாத்துப்பீங்கன்னு நினைச்சு கூப்பிட்டேன். கனிய நான் எப்படி பாத்துப்பேன்? வண்டியில ரவுண்ட் கூட்டிட்டு போவேன், சாக்லேட் வாங்கி கொடுப்பேன், ஐஸ்கிரீம் வாங்கி தருவேன், அவ கேட்டது எல்லாமே செய்வேன். அது போலவா உன்னை பாத்துக்கணும் என வெற்றி வெள்ளந்தியாக கேட்டான். அது சின்ன பாப்பாவுக்கு ஓகே, பெரிய பாப்பாவுக்கு அது கூட இன்னும் நிறைய இருக்கு. உங்களுக்கு அதெல்லாம் சொல்லி தரணும். வேணாம், நான் உங்களை வாங்க போங்கன்னே சொல்றேன் என மலர் நகர்ந்து கொள்ள இந்த விலகல் அவனுக்கு அவஸ்தையை தந்தது. என்ன பண்ணணும் சொல்லுடி என அவன் தோள் மேல் இறுக்கி ஒட்டி அமர்த்தி கொண்டான். இருவரும் எதுவும் பேசவில்லை. வெற்றி மெதுவாக, உன்னோட மனசுல மாறன் இருக்கானா? எனக்கு தெரியும் உனக்கு கொஞ்சம் இல்ல ரொம்ப தயக்கமா இருக்கு. I know உன்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ பூர்த்தி செய்யற மாதிரி நான் இல்ல என்றான் வெற்றி உடைந்த குரலில். சரிதான் என்றாள் மலர். இந்த வார்த்தை இன்னும் ரணத்தை கொடுத்தது வெற்றிக்கு. அடுத்து அவள் சொன்ன விஷயத்தில் வெற்றி, என்னோட மனசுல மாறன் தான் இருக்காரு என வெற்றியின் கண்களை பார்த்து கூறினாள் மலர்விழி. வெற்றியின் முகம் சடுதியில் மாறிப்போனது. அதற்கு மேல் அவளுடன் ஒட்டி அமர்ந்திருக்க முடியவில்லை. இதயம் குத்துப்படுவதை விட நெருப்பில் சுடுவது போல ஒரு வலி. அவளிடம் இருந்து வேகமாக நகர்ந்தான் வெற்றி. வெற்றியிடமிருந்து பார்வையை தாழ்த்தி கொண்டவள், எனக்கு மாறல பிடிக்கும், ஏன்னா நான் மலர்விழி வெற்றி மாறன். என் புருஷனை எனக்கு பிடிக்கும். கொஞ்சம் சூயிங்கம் மாதிரி தான், ஆனா ஸ்வீட்டு என்றாள். வெற்றி புரியாமல் பார்க்க மலர்விழி அவனை முறைத்தபடி இன்னும் புரியலையா என கேட்க, அப்போ பிடிச்சிருக்கா என்ன என அருகில் அமர்ந்தான் நெருக்கமாக. சரி, எதுக்கு என்ன வர சொன்னீங்க அதை சொல்லுங்க என மலர் அவனை பார்த்தாள். அதை விடு, என்னை ஏன் பிடிச்சிருக்கு என கேட்ட வெற்றி அவளின் இடையில் கைகளை வைத்துக் கொண்டான். அவளுக்கு திடீரென கூச்சம் ஒட்டி கொள்ள அவனது தொடுதல் உள்ளுக்குள் பிரளயத்தை கொடுத்தது. அது அது வந்து என மலர் தடுமாறிக் கொண்டிருக்க அவள் கட்டியிருந்த கொண்டையில் இருந்து நீர்த்துளிகள் சொட்டி காது வளைவில் இருந்து மெதுவாக பயணித்து கழுத்து வளைவுக்கு சென்று மர்மதேசத்துக்குள் இறங்கும் வேளையில் நீர்த்துளியை விரல்களால் சுண்டிவிட்டான் வெற்றி. மூச்சு வாங்கியது மலர்விழிக்கு. மலரு என மெல்லிய குரலில் அழைத்தான் வெற்றி. உம் என அவள் கம்மிய குரலில் பதில் கொடுக்க, எனக்கு முத்தம் கொடுக்க தோணுது, கொடுக்கவா என்றான் அவளின் அனுமதி வேண்டி. அவளுக்கும் சிரிப்பும் வெட்கமும் சேர்ந்து கொள்ள அமைதியாக இருந்தாள். சரி வானாம் விடு என வெற்றி நகர அவனது கையை பிடித்தவள், இதுக்கு யாராவது பெர்மிஷன் கேட்பாங்களா, நீங்க மோசம் மாமா என்றாள் மலர்விழி. அப்போ குடுக்கவா என தவித்துக் கொண்டிருந்தான் வெற்றி. இதுக்கு நான் என்ன சொல்லட்டும், எல்லாத்தையும் கேட்டுதான் பண்ணுவீங்களா என மலர் மீண்டும் கேட்க, அப்ப குடுக்கறேன், நீ மாமான்னு சொல்லும் போது எனக்கு உன்னை கட்டிக்கணும் போல இருக்குடி என வெற்றி சொல்ல மலர்விழி வெட்கத்தில் முகத்தை திருப்பினாள். அடுத்த நொடி அருகில் நெருங்கியவன், மலர் என்ன பாருடி என முகத்தை திருப்பி உதட்டில் முத்தமிட்டான் ஆவேசமாக. நிட்டி பாக்குற யாழு இப்படி என்னோட உதட்டுல முத்தம் கொடுத்தா ஹைஜீன் என்னத்துக்கு ஆகுறது என முத்தத்துக்கு நடுவில் கஷ்டப்பட்டு சொல்லி முடித்தாள் மலர். இப்போதைக்கு எனக்கு நீ மட்டும்தான் நினப்புல இருக்க, வேற எதுவும் தோணல என்றவன் அவளை வளைத்து பிடித்து ஆவேசத்துடன் முத்தமிட்டான். முத்தங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமானது. மலர், உன்னை கட்டிக்கணும், கொஞ்சம் எழுந்து நில்ல, இந்த ஆளுக்கு இப்படிலாம் ஆசை வருமா என நினைத்து அவனை பார்க்க திராணி இல்லாமல் தனையை தலையை குனிந்து கொண்டாள். மாறன் எழுந்து கொண்டு அவளின் அருகில் நெருங்கி, என்ன பாரேன், ஏன் இப்படி தரைய பாக்குற, கஷ்டமா இருக்கா என வெற்றி கேட்க, ஐயோ வெக்கமா இருக்கு, போதுமா என அவளே கட்டி கொண்டாள். அவளின் கழுத்தில் முகம் புதைத்தவன், உன் மேல நிஜமாவே ஃபிளவர் ஃப்ரேக்ரன்ஸ் வருதுடி என சொல்லிக்கொண்டே அவளை தூக்கி கொண்டான் வெற்றி. மாமா விடுங்க, எனக்கு பயமா இருக்கு பிளீஸ் என அவள் துள்ள, அவ்வளோதானா என் மேல நம்பிக்கை என சொல்லிக்கொண்டே மெல்ல அவளின் வயிற்றில் முத்தம் பதித்தான். இது ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் செய்யற வேலையா இது, என்ன மாமா இது என அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவளை தோள் மீது அமர வைத்தவன், நீதானே சொன்ன உன்னை கனி மாதிரி நான் பாத்துக்கணும்னு, அதான் நான் எப்பவும் கனியை இப்படி தூக்கி உட்கார வைப்பேன் என்றான் மாறன். மலர் முறைக்க, உன்னை கீழெல்லாம் போட மாட்டேன் என வெற்றி சொல்ல, மாமா எனக்கு கூச்சமா இருக்கு, பிளீஸ் இறக்கி விடுங்க என அவள் சிணுங்க மெதுவாக இறக்கி விட்டவன் கட்டிலில் தள்ளி அவளை கிடத்தினான். நீயும் அவளும் ஒன்னா முடியுமா? அவ என்னோட அம்மா, ஆனா நீ என்னோட பெரிய பாப்பா. அது கூடவே என சொல்ல வந்தவன் அப்படியே மழுப்ப, என்ன விஷயம் சொல்லுங்க என மலர் கேட்க, இப்போதைக்கு எனக்கு முத்தம், அது கூடவே என அவன் உதடுகள் ஆவேசமாக அவளின் மென் இதழை முற்றுகையிட்டது. உதடுகள் நான்கும் ஒட்டி கொண்டது. வெகுநேரம் உள்ளுக்குள் பரவசம் தோன்றியது. இந்த உணர்வு மலருக்கு புதிதாக இருக்கலாம், ஆனால் மாறனுக்கு புதிதில்லையே. அவளது உதட்டை வைத்துதானே முத்தமிட கற்றுக்கொண்டான். அவனது கைகளும் அதன் கூடவே கவனமும் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லை மீற ஆரம்பித்தது. மலர் தடுக்கவில்லை. அவனை ஆதூரமாக கட்டிக்கொண்டாள். அவனது பார்வை பெண்மையை தாங்கி நிற்கும் இரண்டு மோக மொட்டுக்களில் இருக்க, மாமா என அவள் சிணுங்கிக் கொண்டே திரும்பினாள். மலர் எனக்கு அது அத என அவன் ஆரம்பிக்க, மலரு வந்துட்டியாம்மா என கேட்டுக்கொண்டே பல்லவி உள்ளே நுழைந்தாள். அடுத்த நொடி வேகமாக வெற்றியை தள்ளிவிட்டு உடையை சரி செய்தாள். மலரு என வெற்றி சிணுங்க, கொஞ்சம் கம்னிருங்க, அத்தை வந்துட்டாங்க என்றவள், ஆ அத்தை இதோ வரேன் என அவள் நகரப்போக அவளை இழுத்து கதவில் சாய்த்து கொண்டவன் இடையில் விரல்களால் தடவி அவன் பக்கம் இழுத்தான். கண்கள் சொக்க கால் நுனி விரலில் நின்றாள். முகமெல்லாம் ஆவேசமாக முத்தமிட்டவன், இன்னைக்கு நைட்டு நான் இங்க என அவளின் நெஞ்சத்தை மஞ்சமாக அறிவித்துவிட்டு தலையை கோதிக்கொண்டே குஷியுடன் சென்றான் வெற்றிமாறன். யாருடா நீ? இதுதானா நீ? இப்படி மாறிட்டியேடா என மலர் அதிர்ச்சியுடன் பார்த்தாள். அவன் பேச்சு உள்ளுக்குள் சிலிர்த்து கொண்டது. உள்ளுக்குள் மின்சாரம் டன் கணக்கில் பாய்ந்து அடிவயிற்றில் பட்டாம்பூச்சி பறந்தது. அவளை திரும்பி பார்த்தான். வெட்கத்தில் சிவந்து இருந்தாள் மலர்விழி. டேய், என்ன இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்ட, காஃபி போடவா என பல்லவி கேட்க, வேணாம்மா, நைட் வந்து மொத்தமா சாப்பிட்டுக்கிறேன் என கொஞ்சம் சத்தமாகவே சொல்லிவிட்டு சென்றான் வெற்றி. அவளுக்கு கேட்கும் பொருட்டு. இது ஓவரா போயிட்டு இருக்கே என மலருக்கு வெட்கமும் நாணமும் உள்ளுக்குள் கிளர்ச்சியை ஏற்படுத்தியது. மலரு என மன்னவனின் அன்னை அழைக்க, அத்தை அதோ வந்துட்டேன் என வெளியே சென்றாள். டீ போடவா கண்ணு என பல்லவி கேட்க, இல்ல அத்தை சாப்பாடு பண்ணலாம், நானும் உங்க கூட சேர்ந்து செய்யறேன் என அவள் சொல்ல, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நீ ரெஸ்ட் எடு பொண்ணு என அவள் கிச்சனுக்குள் சென்றாள். அட்லீஸ்ட் நான் காய் கட் பண்ணி தரேன் அத்தை என மலர் சொல்ல, உனக்கு முறுக்கு சுட்டு பொற்கொடி கொடுத்தா, நீ இதை சாப்பிட்டுட்டு நான் செய்யறேன் என அவளை வலுக்கட்டாயமாக அமர்த்திவிட்டு சமைக்கச் சென்றாள் பல்லவி.
மலர் என பெயர் மட்டும் குறுஞ்செய்தியில் வரிசை கட்டி நின்றது. மாறனின் வேலைதான். விருப்பத்தை சொன்னது அன்பு தொல்லையா போச்சே என நினைத்தவள் சொல்லுங்க என்றாள். அவ்வளவுதானா என மாறன் தட்டிவிட்டான். வேற என்ன வேணும் என மலர் புன்னகையுடன் கேட்க கூடவே மாமா மிஸ்ஸிங் என தலையை கோதியபடி அனுப்பினான் வெற்றி. மாமா வேலை இல்லையா, ஓவர் ரொமான்டிக் மூட்ல இருக்கீங்க போலயே என உதட்டை கடித்து கொண்டே அனுப்பினாள். அப்படியா, இதான் ரொமான்டிக் மூடா என செய்தி வந்திருந்தது. அதை படித்த மலருக்கு சிரிப்பதை தவிர ஒன்றும் தோன்றவில்லை. பண்றதெல்லாம் பண்ணிட்டு பச்சை புள்ள லுக்கு விடுறது இதான் போல என நினைத்தாள். இருக்கியா மலர், எதுவும் பேசுடி, என்ன உனக்கு பிடிக்குமா என தவிப்புடன் கேட்டான் வெற்றி. நேர்ல வாங்க சொல்றேன். ஓ சரி என ஒரு சில நிமிடங்களில் அமைதி. மலர் தீவிரமாக டைப் செய்வது தெரிய காத்திருந்தான். வேலையை முடிச்சுட்டு வாங்க மாமா, அத்தை இருக்கும்போது அவங்க கூட பேசுறதை விட்டுட்டு போனை நோண்டிட்டு இருந்தா அது மரியாதை இல்லை என கூறிவிட்டு வைத்தாள். தன் பொண்டாட்டியை எண்ணி இன்னும் நேசம் பெருகியது அவனுக்கு. இந்த நொடி தன் தம்பிக்கு நன்றி சொல்லிக் கொண்டான். இல்லையே, அவள் எனக்காக பிறந்தவள், சரவணன் சொன்னது போல என்கிட்ட வந்து சேர்ந்துட்டா, மாமான்னு சொல்றா. அந்த வார்த்தை என நினைத்து கொண்டே அப்படியே சேரில் சாய்ந்தான் வெற்றி. எப்போதுடா வேலையிலிருந்து முடியும், எப்போ வீட்டுக்கு செல்வோம் என ஒவ்வொரு நொடியும் மலர்விழியால் தன் நினைவுக்கு வந்தாள். அவளை அள்ளி மொத்தமாக கைக்குள் இல்லை நெஞ்சத்துக்குள் அடக்கிக் கொள்ள வேண்டும் என தோன்றியது. மாறன் என்னதான் இருந்தாலும் நான் பண்ணது தப்புதான். அவசர அவசரமா ஸ்ருதிய கல்யாணம் பண்ணிட்டீங்க, அதனால உங்க அம்மாவை பார்த்து பேசி ஒரு ரிசப்ஷன் கிராண்டா பண்ணணும் என்றார் கர்னல் ஜெகபதி பாபு. இளமாறன் என்ன செய்வது என தடுமாறினான். எப்படி வீட்டுக்கு செல்வது? அங்கே சென்றால் தன் நிலை, தன் மாமனார் முன் அன்னை அவமானப்படுத்திவிட்டால் என்ன செய்வது என தடுமாறினான். என்ன மாறன், என்ன யோசிக்கிறீங்க என ஸ்ருதி அவனை உலுக்கினாள். அது அம்மாட்ட அண்ணன் கிட்ட பேசிட்டு சொல்றேன் கர்னல் என்றான் இளமாறன். மலர்விழி ஒரு பக்கம் பல்லவிக்கு உதவி செய்தபடியே அவருடன் சுற்றி திரிந்தாள். இந்த நாள் அவளின் வாழ்க்கையில் மிகவும் மோசமான அனுபவத்தை கொடுத்தாலும் இதே நாளில்தான் வெற்றி அவளின் கண்ணுக்கு ஹீரோவாக, ஒரு பாதுகாவலனாக அவனது உண்மையான தோற்றம் அவளின் முன் தென்பட்டது. உள்ளுக்குள் சொல்ல முடியாத எண்ணங்கள் ஒரு பக்கம் அவளை ஆட்கொண்டது. எதுக்கு மலரு நீ காத்துட்டு இருக்க, நீ போட்டு சாப்பிட்டுடு, நான் வெற்றி வந்ததும் பரிமாறிட்டு சாப்பிடுறேன் என பல்லவி சொல்ல, இல்லைங்க அத்த, வீட்டுல இருக்கிறது மூணு பேரு, அவரும் வரட்டுமே சேர்ந்து சாப்பிடலாம் என கூறினாள். இதை கேட்டதும் பல்லவிக்கு சந்தோஷமாக இருக்க, அப்போ அந்த பாலும் மல்லிகைப்பூவும் வேலை செஞ்சிருக்குமோ எதுக்கும் அக்கா கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும் என உள்ளே சென்றாள். அவன் வருவானா என வழிமேல் விழி வைத்து காத்திருந்தாள் மலர்விழி. தோ வண்டி சத்தம் கேட்டது. உள்ளுக்குள் உணர்வுகள் ஆர்ப்பரிக்க ஓடி சென்று கதவை திறந்தாள். அவன்தான் வெற்றிமாறன். அவளை பார்த்து இரண்டு கண்களையும் சிமிட்டினான். உள்ளுக்குள் வசந்த காலம் ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தது. இருவருக்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் அது குளிர்காலமாகலாம். எதுவும் பிரச்சனை இல்லையே, நல்லா தானே இருக்க என வெற்றி கேட்க, என்ன பிரச்சனை, நான் நல்லா இருக்கேன், வாங்க உள்ள என கதவை திறந்தாள் மலர். அவளின் கன்னத்தில் பட்டும் படாமல் முத்தம் பதித்தான் வெற்றி. ஹொப் என துள்ளி கொண்டே அவள் முறைத்து பார்க்க அழகாக சிரித்தான் வெற்றி. உங்களை என முட்டை கண்களை மிரட்டுவது போல் காட்டினாள். வெற்றி அறைக்குள் நுழைந்தான். வண்டி சத்தம் கேட்டுதே, வந்துட்டானாமா என பல்லவி கேட்டாள். ஆ வந்துட்டார் அத்த, உள்ள அறையில இருக்காரு. சரி நீ சாப்பாடு எடுத்து வைமா, நான் இத காய்ச்சிட்டு வரேன் என பாலை ஸ்டவ்வில் வைத்தார். எதுக்கு அத்தை டெய்லி குடுக்குறீங்க, இத குடிச்சிட்டு வாக்கிங் வேற நடக்கிறாரு என மலர்விழி சலித்து கொள்ள, எல்லாம் நல்லதுக்கு தான் என்றார் பல்லவி. என்ன நல்லது என யோசனையுடன் மலர் பார்த்தாள். இவன் கம்மியா சாப்பிடுறாமா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருப்பான் தெரியுமா, பார்க்கவே அவ்வளவு கம்பீரமா. இங்க அது என்ன பேரு, அது எப்படி சொல்ல, படிக்கட்டு மாதிரி பசங்களுக்கு வருமே, அது என்ன என தீவிரமாக பல்லவி யோசிக்க, சிக்ஸ் பேக்கா என மலர் கண்கள் வீழிய கேட்க, அதேதான் அப்படி இருப்பான், இப்போ சரியா சாப்பிடுறது இல்ல, ஒல்லியா போயிட்டான், கொஞ்சம் குட்டி தொப்ப வேற வந்துருச்சு என இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி பேசினாள் பல்லவி. சரி சரிங்க அத்த என மலர்விழி வேலையை தொடர்ந்தாள். வெற்றி நல்ல குளிர்ந்த நீரில் தலைக்கு குளித்து முடித்துவிட்டு இடையில் துண்டை கட்டி கொண்டே வெளியே வந்தான். ஆண்களுக்கு குளிர்ந்த நீரில் குளிப்பது மிகவும் நல்லது. தண்ணீர் சொட்ட சொட்ட அவனது போனை எடுத்து மலருக்கு அழைத்தான். அடப்பாவி, பெட்ரூம்ல இருந்துகிட்டு ஆளுக்கு போனா, இவரை என்ன பண்றது என சலித்து கொண்டே அறைக்குள் நுழைந்தாள் மலர். கதவுக்கு அருகில் நின்றிருப்பான் போல, அதை மலர் அறியவில்லை. அவள் உள்ளே வந்ததும் கதவு சாத்தப்பட்டது. என்னங்க என்ன இது என மலர் அவனை பார்த்ததும் வேறு புறம் திருப்பிக் கொண்டாள். ஏ என்ன அதுக்குள்ள அந்நியமாயிட்டனா, மாமான்னு சொல்லுடி என அருகில் நெருங்கி குளிர்ந்த நீர் சொட்ட சொட்ட அவளின் கழுத்தில் முத்தமிட்டான். அப்படி இல்ல, அத்தை வெளியே இருக்காங்க, நீங்க ட்ரெஸ் போட்டு வாங்க, அப்புறம் பாத்துக்கலாம் என மலர் சொன்ன ஈரத்துடன் அவளை அணைத்து கொண்டான் வெற்றி. என்ன இவ்வளவு ஜில்லுன்னு இருக்கு, காய்ச்சல் வந்துட போகுது. சோ என்ன மாமா நீங்க கொஞ்சம் கூட பொறுப்பு இல்ல உங்களுக்கு என என அவனை கட்டிலில் அமர வைத்து துண்டில் துவட்டினாள் மலர். வெற்றிக்கு அவளின் நெஞ்சம் இரண்டும் முகத்தில் மோத அவளை வளைத்து கட்டி கொண்டான். மாமா விடுங்க, அத்தை வெளியே இருக்காங்க என சினுங்கிக் கொண்டே அவனை பார்த்தாள். உன்னை பார்த்தா ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்க முடியல, எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு நீ வெற்றி மாறனா பிறந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். அவஸ்தடி உன்னை பார்க்க பார்க்க என பேசி சிவக்க வைத்தான் மலரை.
ஆ நம்பிட்டேன், போதும் போதும், ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்க, அத்தை வரத்துக்குள்ள போகணும் என தன் உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொண்டு ஓடிவிட்டாள் மலர். வெற்றி, இன்னுமா குளிக்கிற, சீக்கிரம் வாடா, ஆறிட போது என பல்லவி கத்திக்கொண்டே அழைக்க, ஆ வந்துட்டம்மா என இலகுவான உடையில் வெளியே வந்தான். உம் வா வா வந்து உட்காரு என பல்லவி அவனுக்கு பரிமாறினாள். பல்லவி அவனது செய்கையை பார்த்து, டேய் எதுக்கு இவ்ளோ வேகமா சாப்பிடுற, எதுக்கும் ரேஸுக்கு போப் போறியா, இனிமேதான் வேலையே ஆரம்பம் என்றான் வெற்றி. மலருக்கு உடனே புரையேறியது. கவனத்தை எங்க வச்சுட்டு சாப்பிடுற, சீக்கிரம் சாப்பிடு என அதட்டினான் வெற்றி. எல்லாத்துக்கும் காரணம் நீதாண்டா மாமா என அவனை முறைத்து பார்த்தாள் மலர். டேய் எப்போ பாரு நாய் மாதிரி வள்ளு வள்ளுன்னு இப்படி குலைச்சிக்கிட்டே இருப்பியா, அவன் உன் பொண்டாட்டிடா, அப்படியே மிரட்டுற, சரியில்லை வெற்றி, எல்லாமே ஒரு அளவுக்கு தான் என கடிந்து கொண்டே சாப்பிட்டாள் பல்லவி. அவசர அவசரமாக சாப்பிட்டு விட்டு நேராக மாடிக்கு சென்றான் வெற்றி. இயற்கை காற்று அதனுடன் சாப்பிட்ட அடுத்த நொடியே படுக்கவே கூடாது. பல்லவி மனதில், என்ன இந்த பையன் இப்படி பண்றான், நாம் பண்ற முயற்சியெல்லாம் வீண்தானா, ஐயோ கடவுளே, அவனுக்கு ஒரு நல்ல புத்திய குடுசாமி என மருமக பிள்ளை கூட அவன் சேர்ந்து சந்தோஷமா வாழணும் என மனதுக்குள் வேண்டிக் கொண்டு மலரை அழைத்தாள் பல்லவி. அத்தை என சொல்லிக்கொண்டே உள்ளே வந்தாள். வழக்கம் போல நாசியை மயக்கும் மல்லிகையை சூடிவிட்டாள். அதன் கூடவே கையில் பால் டம்ளரை கொடுத்தாள். சரிங்கத்த என வாங்கி கொண்டு அறைக்கு சென்றவள் அங்கே சுற்றிலும் பார்க்க ஆளை காணவில்லை. எங்க ஆளை காணோம் என தேடிக்கொண்டே வெளியே வந்தவள் போன் செய்தாள். எங்க இருக்கீங்க என செய்தியை தட்டிவிட்டாள். மேல வா மலரு. பாலையும் எடுத்துக்கொண்டு மேலே சென்றாள் மலர்விழி. இங்க என்ன பண்றீங்க? ஓ வாக்கிங்கா? ஆனா சாப்பிட்டுட்டு வாக்கிங் போக கூடாது. இல்ல கொஞ்சம் காத்து வாங்க வந்தேன். உன் கையில என்ன என அருகில் வந்தான் வெற்றி. பால் தான் அத்தை கொடுத்து விட்டாங்க. உம் வாங்கிக்கங்க என நீட்டினாள். உனக்கு? எனக்கு வேணாம், வயிறு ஃபுல் என்றாள். கோழி குத்துற மாதிரி சாப்பிடுற, நல்லா சாப்பிடணும்டி என்றவன் வாங்கி ஒரே மூச்சில் மொத்தத்தையும் குடித்து மாடியின் லைட்டை ஆஃப் செய்தான். என்ன பண்றீங்க என மலர் கேட்க அதற்குள் அருகில் வந்தவன் கொஞ்சம் முத்தம் வேணும் என அவளை வளைத்து அப்படியே மடியில் அமர வைத்துக் கொண்டான் வெற்றி. என்னங்க இது தப்பு, வெளியே இப்படி பண்ணக்கூடாது, வாங்க கீழே போலாம் என அவள் எவ்வளவோ எடுத்து கூற, இல்ல இப்போ வேணும், நீ என்ன கொடுக்கறது, நானே கொடுத்துப்பேன் என அவளின் தலையை சாய்த்து முத்தமிட ஆரம்பித்தான் வெற்றி. உம் என முனகிக் கொண்டே மூச்சு வாங்கியவள், பிளீஸ் மாமா விடுங்க என அவள் எழுந்து கொள்ள முயற்சி செய்ய விடா கண்டனாக பிடித்தான் அவளை. ஏ இப்படி அநியாயம் பண்ணாத என அவளின் உடையில் கைகள் அலைப்பாய்ந்தது. மாமா கொஞ்சம் பொறுங்க, கீழே போலாம், இங்க வேணாம் என மலர் சிணுங்க வெற்றி கைகளை கட்டி கொண்டு அதே இடத்தில் அமர்ந்திருந்தான். மாமா வாங்க என மலர் அழைக்க அவன் அசையவே இல்லை. மாமா என்ன இது சின்ன குழந்தை மாதிரி, வாங்க மாமா என அருகில் சென்றவள், இப்ப வர போறீங்களா இல்லையா? முத்தம் தானே கொடுத்தேன், அதுக்கே இப்படி பண்ற, நான் வரல.
இப்போ நீங்க கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்க நிறைய இருக்கு என்றாள் மலர் வெட்கம் மறைத்து. நீ இப்போ முத்தம் கொடு, நான் வரேன், இல்லைன்னா நீயே போடி என்றான் வெற்றி. அப்புறம் உங்க இஷ்டம் மாமா, நஷ்டம் உங்களுக்கு தான், நான் போறேன் என அவன் கிளாஸை எடுத்துக்கொண்டு படிக்கட்டின் பக்கம் சென்றாள். அப்படி என்ன தரப்போற சொல்லேண்டி என வெற்றி அவளின் பின்னால் சென்றான். இல்ல உங்களுக்கு கிடைக்காது, சொல்லும் போது நீங்க வரலல்ல, இனி உங்களுக்கு இல்ல, தரமாட்டேன் என அவள் படியில் இருந்து வேகமாக இறங்கினாள். மலர் நில்லு என பின்னால் ஓடினான் வெற்றி. போங்க மாமா என சிரித்து கொண்டே வந்த மலர் ஸ்டன்னாகி அப்படியே நின்றாள். ஏ உன்னை விடமாட்டேன்டி பிடிச்சு என வெற்றி ஒரு பக்கம் அப்படியே சிலையானான். அவர்களின் முன்னால் பல்லவிதான் நின்றிருந்தாள். அவரது கண்களை அவளாலேயே நம்ப முடியவில்லை. இமைக்க மறந்து இருவரையும் பார்த்தாள். மலர்விழிக்கு மிகவும் கூச்சமாக போக வேகமாக கிளாஸை கழுவி வைக்க கிச்சன் சென்று விட்டாள். பல்லவிக்கு சந்தோஷம் ஒரு பக்கமும் ஆர்வமும் சேர்ந்து கொள்ள, இது என் பையன்தானா என நினைத்தவர் எதுவும் பேசாமல் தண்ணீர் பாட்டிலை நிரப்பிக்கொண்டு நமட்டு சிரிப்புடன் சென்று விட்டாள். மலர் மனதில் ஐயோ இப்போ இவர் இப்படி நடந்து பாருன்னு தெரியலையே என நகத்தை கடித்து கொண்டு அறையின் பக்கம் வந்தாள்.